அறிமுகம். ஸ்பெயின் ஒரு தொழில்நுட்ப முன்னேற்றமான நாடாக இருந்தாலும், அண்மையில் ஏற்பட்ட மின்வெட்டு மக்கள் வாழ்வில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மின்வெட்டு நாடு முழுவதும் பரவலாக இருந்தது. குறிப்பாக மெட்ரிட், பார்சிலோனா உள்ளிட்ட நகரங்களில் மிகுந்த தாக்கம் காணப்பட்டது. மின்வெட்டுக்கான காரணங்கள். மின்வெட்டுக்கான முக்கிய காரணங்களில் ஒன்று தொழில்நுட்ப பிழைகள் மற்றும் பழைய மின் உபகரணங்கள் ஆகும். மேலும் இயற்கை பேரழிவுகள், கடும் புயல்கள் அல்லது வெப்ப அலைகள் மற்றும் சில இடங்களில் ஹேக்கிங் சம்பவங்கள் கூட காரணமாக இருக்கலாம். தாக்கங்கள். மின்வெட்டு நேரங்களில் மருத்துவமனைகள், கட்டிடங்கள், வணிக நிலையங்கள் மற்றும் வீடுகளில் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. போக்குவரத்து சேவைகள் நிறுத்தப்பட்டன, இணைய வசதிகள் துண்டிக்கப்பட்டன. பள்ளி, கல்லூரிகளில் வகுப்புகள் நிறுத்தப்பட்டன. அரசு நடவடிக்கைகள். ஸ்பெயின் அரசு மின்வெட்டுக்கான காரணங்களை ஆராய சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. அவசர மின் உபகரணங்களை கொண்டு வருவதுடன் புதிய தொழில்நுட்பங்கள் மூலம் மின் ஒழுங்கமைப்பை மேம்படுத்தும் திட்டங்களை அறிவித்துள்ளது. முடிவுரை. மின்வெட்டுகள் நாடு வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடும். ஆனால் அவற்றை சரியான திட்டமிடல் மற்றும் முன்னெச்சரிக்கைகளால் சமாளிக்க முடியும். ஸ்பெயின் அரசு எடுத்த நடவடிக்கைகள் எதிர்காலத்தில நாட்டை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் என நம்பலாம்.